முதல் எழுத்துக்களின் பிறப்பிடம் ஆவி இடைமை இடம் மிடறு ஆகும். மேவும் மென்மை மூக்கு, உரம் பெறும் வன்மை. நன்னூல். ஆவி, ஆவி என்றால் உயிர் எழுத்துக்கள். ஆ முதல் ஔ வரை இருக்கக்கூடிய அந்த 12 உயிர் எழுத்துக்களும், இடைமை, இடைமை என்றால் இடையின எழுத்துக்கள், அதாவது யரள வளல என்று சொல்லக்கூடிய அந்த 6 இடையின எழுத்துக்களும், பிறக்கக்கூடிய மிடறு, மிடறு என்றால் நம்மளோட கழுத்து பகுதியில் பிறக்கும். மேவும் மென்மை மூக்கு, மென்மை என்றால் மென்மையான எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஞஞன நமன. அப்போ இந்த 6 மெல்லின எழுத்துக்களும் பிறக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது நம்மளோட மூக்கு பகுதியில் பிறக்கும். உரம் பெறும் வன்மை, அதாவது வல்லின எழுத்துக்கள், அதுதான் கசட தபர என்று ஆறு எழுத்துக்களும் பிறக்கும் இடம் உரம். உரம் என்றால் மார்பு பகுதி, அதாவது நம்மளோட நெஞ்சு பகுதியில் பிறக்கும். நன்றி.